பதுளை மடுல் சீமை துரப்பத்து மலையிலிருந்து ஆரம்பமாகி அம்பாறை மாவட்டத்தின் ஒலுவில் பகுதியூடாக கடலில் இணையும் கல்லோயா இலங்கையில் உள்ள முக்கிய ஆறுகளில் ஒன்றாகும். ஆகவே கல்லோயாவின் ஆரம்பம் முதல் இறுதி வரையான பகுதியில் நீர்ப்பாசன சட்டங்கள் அமுலில் உள்ளன. இந்த சட்ட திட்டங்களை உபயோகித்து ஆற்றங்கரையை பாதுகாக்க வேண்டியது நீர்ப்பாசன திணைக்களத்தின் பொறுப்பாகும். எனினும் கல்லோயா விடயத்தில் இந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள் தவறியுள்ளனர். இதனால் இறக்காமம் பிரதேச செயலக பிரிவிலுள்ள நெய்னாகாடு பகுதியில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வயல் நிலத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பை சக்தியின் தேடல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினோராம் திகதி வெளிக்கொணர்ந்தது. அன்றிலிருந்து இருபத்தி ஆறு நாட்களின் பின்னர் நெய்னாக்காடு பகுதியில் கல்லோயா ஆற்றங்கரை உடைப்பெடுத்ததால் தீகவாப்பி குடியிருப்புகளுக்கு செல்லும் வீதி நீரில் மூழ்கியதுடன் தீகவாப்பி பிரதேசம் ஒரு தீவை போன்று காட்சியளித்தது. இந்த அழிவுக்கு பொறுப்பு கூற வேண்டிய மற்றொரு அரசு நிறுவனமான புவி சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகத்தின் அதிகாரிகள் விவசாயிகள் மீது அந்த சந்தர்ப்பத்தில் விரல் நீட்டினர்.
ඒක නතර කරන්න ක්‍රමයක් තියෙනවා.
இதனை நிறுத்துவதற்கு முறையொன்று உள்ளது. அதனை போலீசார் செய்ய வேண்டும். நாமும் செய்வோம். எமக்கு தெரிந்திருந்தால் நாம் எவ்வாறேனும் தடுத்திருப்போம்.
ඇවිල්ලා නැහැ. ඒ හින්දා අපිට
இன்று வரைக்கும் எமக்கு தகவல் கிடைக்கவில்லை. காணி உரிமையாளர் தான் தகவலை தெரிவிக்க வேண்டும். அவர் எமக்கு அறிவிக்கவில்லை.
වෙලා එනවා.
கல்லோயா ஆற்றங்கரையை அண்மித்த பகுதியில் சட்டத்தை வளைத்து மணல் அகழ்விற்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டதன் விளைவுகள் மீண்டும் வெளிப்பட ஆரம்பித்துள்ளன. நெய்னாகாடு பகுதியில் ஐந்து வருடங்களுக்கு முன்னர் இருந்த வயல் நிலங்களை விட ஐந்து மடங்கு வயல் நிலங்கள் தற்போது அங்கு காணப்படுகின்றன. ஆற்றங்கரையோர பகுதியில் மணல் அகலப்பட்டதன் பின்னர் அந்த காணிகளில் சட்டவிரோதமாக விவசாயம் செய்வோருக்கு அரசு அதிகாரிகள் அனுமதி பத்திரங்களை வழங்கியுள்ளனர்.
இவர்கள் இந்த கல்லோயா கங்கை என்பது பிரதானமான ஒரு ஆறு. இந்த ஆற்றுல வந்து நூற்றி எண்பது அடி ரிசர்வேஷன் இருக்க வேணும். இவர்கள் இவர்களுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதன் நோக்கமாக ஆற்றுல ஒரு அடி கூட ரிசர்வேஷன் இல்லாமல் எல்லாத்தையும் கொண்டு போய் கனரக வாகனங்களால் ஒளிச்சொளிச்சு அதை ஒதுக்கி விவசாயம் செஞ்சு இவர்கள் எனி டைம் வயலுக்குள்ளேயும் தண்ணியை விடுவார்கள். இரண்டடி வரம்புகளை வைத்திருப்பார்கள். அந்த வரம்பு இலகும். ஒரு யானையோ ஆடோ மாடோ போகின்ற நேரம் இடிந்து விழுந்து விடும். இதுக்குரிய ரிசர்வேஷனை சரியான முறையில் வைத்திருப்பார்களா இருந்தால் இந்த அழிவிலிருந்து எம்முடைய மக்களையும் நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் காப்பாற்ற முடியும். இவர்கள் செய்த மிகவும் மோசமான ஒரு காரணத்தினால தான் இந்த அழிவை நாங்கள் சந்திக்க வேண்டி வந்திருக்கிறது.
தண்ணி அந்த வாரத்துக்கு சின்ன ஓடை தான் இருக்குது.
மூடி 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 ஒவ்வொரு போகிறதுக்கு அந்த மண் பார்க்க பார்க்க மூடி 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 ஆற்றுக்குள்ளாம் வெள்ளம் வச்சுக்கிறா. ஆற்றுக்கு வெள்ளம் வச்சுக்கிறதால தண்ணியை மேலுக்கு உருவா கீழே இடிக்குது. மக்கள் இந்த வெள்ளத்தில் எத்தனையோ மக்கள் அந்த நல்லா இருக்கிற அங்கே தள்ளி இருக்கிற வயலை வேட வயலுக்குள்ளால போய் தான் மற்ற வயலை இடிக்குது.
அத்தோடு ஆற்றங்கரை தேவையில்லை என்ற நோக்கத்தில் அவர்கள் இத்தகைய ஒரு வீதியையும் அமைத்துள்ளனர். இதனை செப்பனிடுவதற்கும் மக்களின் பணமே செலவிடப்படுகிறது. கடந்த காலங்களில் போன்றே இம்முறையும் ஆற்றங்கரையை மீளமைக்க பெருந்தொகை மக்கள் பணத்தை செலவிட நேரிடுவதை தவிர்க்க முடியாது. கல்லோயாவிற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்க்க வேண்டியது அவசியமல்லவா? நீர்ப்பாசனத்துறை அமைச்சரே, இது உங்களின் கவனத்திற்கு.